ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை அமைதியானதுதான். உன்னுடைய மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கிறது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அந்த வழிமுறைகளை நீ பின்பற்றி வா. உன் வாழ்வில் பல நிம்மதிகள் கிடைக்கும், பல சந்தோஷங்கள் கிடைக்கும். நல்ல வசந்த காலங்கள் உன்னை தேடி வரும். தானாக வருவதை நீயே கெடுத்து கொள்ளாதே. உன் வாழ்க்கையை நீயே அமைதியற்றதாக ஆக்கிவிடாதே. நான் சொல்லும்படி என் வாக்குப்படி நடந்து கொள். உனக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகளை ஏதும் கிடையாது. அதை முதலில் நீ நம்பு. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளிலிருந்து தான் கிடைக்கிறது. எதையும் உயர்வாக பார்க்காதீர்கள், தாழ்வாகவும் பார்க்காதீர்கள். யாரையும் ஆராதிக்க வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்கள் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு எதுவும் செய்யாமல் இருங்கள். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீங்கள் செய்யப்படும் போதுதான் செயல்படும் போதுதான் விரும்பும் லட்சியத்தை விரைவாகவே அடைய முடியும். எந்த ஒரு தடையுமின்றி விரைவாகவே உங்களுக்கு கிடைக்கும். எப்போது எல்லாம் இறைவன் செயலென நீங்கள் உணர்கிறீரோ அப்போதுதான் நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழியும் உன்னுடைய வாழ்வில். உறவினரே ஆயினும் கடவுளே ஆயினும் தர்மம்தான் மேலானது. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். விதி என்பது வலியது. மனித உள்ளத்தின் முன் விதி பின்வாங்கும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால்தான். நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உன் உள்ளே தான் இருக்கிறது. அதனை நீ வெளியே தேடாதே, அதை உனக்குள்ளேயே தேடு. எங்கே எங்கே இருக்கிறது என்று அந்த ஆனந்தம் என்று நீ தேடிக்கொண்டே இரு. அது உன் கைக்கு கிடைக்கும். அதை விட்டுவிட்டு இல்லாத இடத்தில் வெளியே சென்று தேடாதே. நல்ல வாழ்க்கையை அமைத்து கொள்ள, அறிவு ஒளியை பெற உன் உள்ளத்திலிருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுக்குகளை அகற்றி உன்னை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். நீ தனியாக நின்றுதான் இதை சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. என் வார்த்தை மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? நம்பிக்கையோடு செய். அதில் நீ நிச்சயமாகவே வெற்றி பெறுவாய். என்னுடைய அனுகிரகம் முழுவதுமாகவே உனக்கு இருக்கும். என்னுடைய துணை எப்போதுமே இருக்கும். நீ நன்றாக இருப்பாய், நல்ல நிலையை அடைவாய். நம்பிக்கையோடு செயல்படு. அப்பா உனக்காக என்றுமே இருப்பேன். நீ என் மீது நம்பிக்கை கொண்டால் உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும். உனது கர்ம பலனை நீ அனுபவித்தாக வேண்டும். உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் எனது சன்னியாயத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எறிவது போன்று உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தும் எரிக்கப்பட்டு சாம்பலாகிவிடும். நீ நன்றாக இருப்பாய்.
உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து நீ வருத்தப்பட போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாய். அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீ இழக்காதே. உன் மனம் ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்று ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களையெல்லாம் நீ கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதி இழப்பாய். அதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அவர்களுக்காக நீ அழு, நீ அவர்களுக்காக வருத்தப்படு, உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட நீ இருக்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு. அவர்களை பற்றி யோசிக்காதே. உன் கோபம் நியாயமானதுதான், ஆனால் அது வேண்டாம். அது உன்னையும் உன் நிம்மதி, சிரிப்பு, சந்தோஷத்தையும் துளைத்துவிடும். உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலை வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டு விட்டாய். இனிமேல் அதை பற்றியெல்லாம் ஒரு துளி அளவு கூட சிந்தனையில் ஏற்றிக்கொள்ளாதே. எல்லாம் நல்ல காலம்தான். உனக்கு உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றியில் அழைத்துச் செல்வேன். வெற்றியாக உன்னை வாழ வைப்பேன். உன்னை வெற்றி மகுடம் சூட வைப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. நான் இருக்கிறேன். உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் உன்னுடன் இருப்பேன். நீ மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் செய்வேன். வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது. பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவு கிடையாது. சுடர்கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவு எட்ட முடியாது. அளவை அளக்க முடியாது. பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோல் இல்லை. நீளம் என்ற பரந்த பூமிக்கு ஆழங்களின் அளவுகோல் இல்லை. நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகோல் உண்டா சொல்? இவற்றுக்கே இல்லை என்ற போது உன் வெற்றியை மட்டும் உனக்கு அளவுகோல் வைத்தா நான் கொடுப்பேன். உனக்கான எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து உன்னை நான் வாழ வைப்பேன். உன்னுடைய பாதைகள் அனைத்தும் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது.
உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் ஒவ்வொன்றாக நிகழப்போகிறது. நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் வீசப்போகிறது. நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். என் பரிபூர்ண அருள் உனக்கு எப்போதும் உண்டு. உன் நட்பு, காதல், அனுகிரகம், விசுவாசம் முதலியவற்றை என் மேல் வைத்திரு. நான் உன் கண்ணிமையை போன்றவன். உன் முயற்சி இல்லாமலேயே நான் உன்னை காப்பாற்றுவேன். வாழ்க்கையில் நீ கேட்ட மாற்றம் கிடைக்கப் போகிறது. உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். நீ நலமாகவும் வளமாகவும் வாழ்ந்து வாழ்வில் படிப்படியாக முன்னேறப் போகிறாய். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் புதிதில்லை. இதையும் நீ கடந்து செல்வாய். இதற்கும் உன் சாயப்பாவின் துணை உண்டு. எதற்காகவும் நீ கலங்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன். நீ இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். உன் கண்ணீரை கண்டு கொண்டு நான் உன்னிடம் பேசுகிறேன். நீ இப்படி அழுகிற அளவுக்கு எதுவும் நடந்துவிடவில்லை. உனக்கு தேவையில்லாதைதான் நான் அகற்றியுள்ளேன். அதைவிட சிறந்ததை நான் உனக்கு தேர்வு செய்துள்ளேன். உன்னுடைய எதிர்காலத்தின் தேவையை கருத்தில் கொண்டு நான் எடுத்த முடிவு இது. என்னை நினைத்துக்கொள். உன் தனிமையை நான் போக்குவேன். உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். அதற்கு நான் பொறுப்பு. என்னுடைய ஆசீர்வாதம் முழுமையும் நான் உனக்கு தருகிறேன். நீ ஜெயமாக நன்றாக இருப்பாய். உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நான் எடுத்த முடிவில் எந்த ஒரு தவறும் இருக்காது. உன் எதிர்காலத்தை நான் கணித்து விட்டேன். நல்லதே நடக்கும். உனது குருவை நினைவில் கொண்டு அமைதியாக இரு. கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு உனக்கு நன்மை ஏற்படும். ஆவணங்கள் தொடர்பான வேலை தாமதப்படும். சிக்கல்கள் அடையாளம் கண்டு நீயே அவற்றின் தீர்வுக்கு வழிவகுக்க வேண்டும். வெற்றி உனக்கே. ஸ்ரீ Saibaba வை நினைத்தால் வெற்றி உனக்கே. உணவு, உடை, பணம் தேவையான அளவு உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் நல்வாழ்க்கை கவனிக்க ஸ்ரீ சாய்நாதர் இருக்கிறார். கடவுளை எப்பொழுதும் நீ நினைவில் கொள்.
இன்னும் இரண்டு நாட்களுக்குள் உன் வேலைகள் முடிவுறும். நில விவகாரத்துக்கு தீர்வு கிடைக்கும். ஸ்ரீ சாய்பாபாவின் அருளாசியும் நண்பர்களின் ஒத்துழைப்பாலும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இரண்டு புதிய விஷயங்களால் உனக்கு மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. நாளை முதல் இன்னும் இரண்டு தினங்களில் உனது சிக்கல்கள் எல்லாம் மறைந்து உனக்கு வெற்றி கிட்டப் போகிறது. மத சம்பந்தமான சடங்குகள் நடக்கும். நீ கேள்வி கேட்ட தினத்தின் மறுநாள் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. பயத்திற்கு இடமே இல்லை. பாராட்டுக்கான கௌரவத்துக்கான நாள் மிக அருகில் உள்ளது. உனக்கு வெற்றியும் புகழும் கௌரவமும் கிட்டும். உன் இஷ்ட தெய்வத்தின் தரிசனம் உனக்கு கிடைக்கப் போகிறது. கடவுளின் சிலை, விக்கிரகம், புகைப்படம் உனக்கு கிடைக்கும். அதை வைத்து நீ வழிபடு. உனக்கு மன நிம்மதி, பணவரவு, மகிழ்ச்சிகள் ஏற்படும். மூதாதையர்கள் செய்து வந்த மதச்சடங்குகள் நின்று போயிருக்கின்றன. அவற்றை மறுபடியும் தொடங்கி செய். விரைவில் உனக்கு சுப நிகழ்ச்சி நடைபெறும். வெற்றி கிட்டும். ஸ்ரீ சாய்நாதரை நினைத்துக்கொள். வேறுபாடு காட்டாதே. உனக்கு ஏதோ ஒன்று கிடைக்கும். முன்னேற்றம் ஏற்படும். அதிலிருந்து நீ முன்னேறி வா. ஒரு இளம் வயது நபரால் உனக்கு ஆதாயம் ஏற்பட போகிறது. புதிய அறிமுகம் கிடைக்கும். கேள்வி கேட்ட தினத்திற்கு பின் வரும் ஞாயிற்றுக்கிழமை உனக்கு ஒரு ஆதாயம் ஏற்படும். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். நீ எப்போது என்னிடம் கேள்வி கேட்கிறாயோ அதிலிருந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை உனக்கு ஒரு அதிசயம் நடக்கும். நீ கேட்ட கேள்விக்கு ஆதாயம் கிடைக்கும். பல நாட்களாக நீ இழந்து தவித்த பொருளை மீண்டும் அடைவாய். ஞாயிறன்று அது உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். கண்டோபா கோவிலுக்கு செல். மரங்கள் மற்றும் நிலத்தில் இன்பம் கிடைக்கும். வியாழன் வெள்ளியில் ஸ்ரீ சாய்நாதரை நினைத்து தீபம் ஏற்று. உனக்கு நன்மை ஏற்படும். புதிய நில விவகாரங்களில் நன்மை உண்டு. மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். விரைவில் உனக்கு குரு யோகம் ஏற்பட போகிறது. அன்று உனக்கு முக்கியமான அலுவல்கள் நடைபெறும். உன் கவலைகள் எல்லாம் மறைந்து நீ மகிழ்ச்சி அடைவாய். புதிய வேலைகள் நடைபெறும். உனக்கு செலவுகள் அதிகரித்தாலும் ஞாயிற்றுக்கிழமை அன்று உன் வேலைகள் முடிவுறும். நீ வெற்றியடைவாய். பணமும் புகழும் உனக்கு கிட்டும். கடந்த இரு மாதங்களாக தாமதமான வேலைகள் உனக்கு முடிவுறும். இழந்த பொருளை மீண்டும் அடைவாய். சுபமான நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒரு சிறந்த மகானை காண உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. அந்த மகானாக வருவது நான். உன் சாயப்பாவை நீ கண்டு கொள். உனக்கு நான் பல ஆசீர்வாதங்களை தர காத்திருக்கிறேன். பொறுமையாக செயல்படு. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது. கோபம் வரும் பொழுது என்னை நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம் அல்லது Sai Sai என்று கூற பழகு. அனைத்தும் சரியாகும். உனக்கு நான் இருக்கிறேன். ஜாதகம், கைரேகைக்காரர்களின் ஜோசியம் ஆகியோரின் முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு என்னை மட்டுமே நீ நம்பு. என்னை நம்பி என்பால் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தைப் போன்று நான் நின்று நடத்தி வருகிறேன். உனக்கு எல்லாம் சாதகமாக நான் மாற்றித் தருகிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. இல்லாவிட்டால் நான் செய்யும் அற்புதங்களின் காரணமாகவாவது என் மீது நம்பிக்கை வைத்து என் நாமத்தை துதி செய்யுங்கள். உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றி உங்கள் பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் கொடுப்பதற்காகவே நான் அவதரித்து வந்தவன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உணவு, உடை இவற்றை பொறுத்த மட்டில் வறுமையோ இல்லாமையோ எனது அடியவர்களின் வீட்டில் இருக்காது. தங்கள் மனதை எப்போதும் என் மீது லயமாக்குங்கள். என்னையே முழு மனதுடன் வழிபடும் அடியவர்களின் நலன்களை எப்போதும் கவனிப்பது என்னுடைய சிறப்பியல்பு. கீதையிலும் கிருஷ்ண பரமாத்மா இதையேதான் கூறியிருக்கிறார். எனவே உணவுக்காகவும் உடைக்காகவும் கடின முயற்சி எடுக்காதே. உங்களுக்கு எது வேண்டுமானாலும் கடவுளிடமிருந்து கேளுங்கள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிட்டு கடவுளின் அருளையும் ஆசியையும் பெறுங்கள். அவரிடம் நீங்க முழு ஆசியை பெற்றால் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீ வேண்டியதும் வேண்டாததும் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் நல்ல வாழ்க்கை உனக்கு அமையும். எதிர்காலம் பொற்காலமாக அமையும். நல்ல சந்தோஷத்துடன் நிம்மதியாக நீ வாழ்வாய். உன் கனவுகளும் ஆசைகளும் எல்லாம் என் ஆசீர்வாதத்துடன் நடக்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமான தேவை என்பதை நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாழாய்ப்படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்று நம்பிக்கை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நெருக்கடியாய் இருக்கும் சூழலில்தான் அந்த ஆன்மா என்னை நோக்கச் செய்கிறேன். நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கிறேன். அதை அவர் மனதில் பதிய, அவர் மனம் ஆனந்தமடைய சிறு லீலைகளாய் நான் நடத்தி நம்பிக்கையை என் மீது திணிக்கிறேன், ஊர்ஜிதப்படுத்தி அதிகமாக்குகிறேன். தண்ணீரால் தீபமேற்ற உன் Sai தேவாவாகிய நான் என் குருவின் மீதுள்ள நம்பிக்கையால் வேண்டி செய்தேன். விளக்குகள் ஒளி பெற்றது. அதை போல உன்னிடத்தில் என்னை நம்புவதற்கு சிறு விஷயங்களை நடத்தி உன் ஆன்மாவுடன் இருக்கின்றேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தி உன்னை இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்து நான் விடுவிப்பேன். அது ஏன் அப்பா நான் மட்டும் நிறைய பேர் இருக்கிறார்களே என்றுதானே கேட்கிறாய்? ருணானுபந்தம், அதாவது ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்ற பந்தம்தான் நீயும் நானும். நீயும் நானும் சொற்களால் இரண்டாக இருந்தாலும் தாய் கருவுற்று தன் வயிற்றில் இருக்கும்போது இரு உயிர் ஒரு உருவமாய் இருப்பதைப் போலத்தான் நீயும் நானும் இருக்கிறோம். அதனால்தான். ஆனால் என்ன நம்பி என்னிடம் வேண்டுபவர்கள் எவராக இருந்தாலும் எல்லோரும் ஒன்றுதான். என்னை நம்பியோரை உன் சாய்தேவா கைப்பிடித்து கொண்டே இருப்பேன். ஒருபோதும் என் கையை நான் விடமாட்டேன். நீ உன் கையை என் கைக்குள் வைத்து இறுக்கமாக பிடித்துக்கொள். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் சொல்வதும் இல்லை. உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் இருக்கிறேன். எதை எண்ணி இத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை நிறைவேற்றி வைப்பது என் கடமை. உனக்கு நல்லது செய்யவே நான் உன்னுடன் இருக்கிறேன். அப்பா இருக்கும்போது நீ எதற்காகவும் எல் அளவு கூட நீ கலங்கக்கூடாது. நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. அதுவும் முழுவதுமாக நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். அன்றைக்கு உனது கண்கள் கலங்கும். அப்பா, நான் வேண்டியதெல்லாம் தந்து விடுகிறாயே என்ற ஆனந்தத்தில் நீ உன்னை பற்றி தெரிந்து கொள்ள கேள்விக்கு பதிலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். உன்னோடு நான் இருப்பதை மறந்து விட்டாய். நான் இருக்கிறேன். உனக்கான பதிலை நான் கூறுவதற்கு தயாராக இருக்கிறேன். இது காலத்தின் கட்டாயம். நான் உனது தந்தையாக, நல்ல குருவாக உனக்கு கிடைத்ததோ ஒரு அதிசயம். அதுபோல நீ எனது குழந்தையாக, நல்ல பக்தனாக கிடைத்தது நான் செய்த பாக்கியம். உனது அழகான பாதங்களை கொண்டு என்னிடத்தில் நீ வந்திருக்கிறாய். அப்பா, நான் இப்போது வளர்ந்து விட்டேன், நான் இன்னும் சிறு பிள்ளை இல்லை என்கிறாய். என் குழந்தை எனக்கு எப்போதுமே சிறு பிள்ளைதான். எனது பாதங்களை எதற்காக தாங்கள் எதற்காக நகர்த்த வேண்டும்? நான் தனியாக போகக்கூடாதா என்றுதானே நீ நினைக்கிறாய்? இத்தருணத்தில் உனது மனதில் என்ன என்ன ஆசைகள் தோன்றின? சற்று நினைத்துப்பார். எனக்கு நீ எப்போதும் சிறு பிள்ளைதான். உனது அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்பவன் நான் தான். உன்னை புண்படுத்தி வருத்தப்பட செய்தவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என்னிடம் விட்டுவிடு. நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்று சொல்லிய பிறகு என்னை முழுவதுமாக நீ ஏற்றுக்கொள். உனது வார்த்தைகளுக்காக அப்பா காத்து கொண்டிருக்கிறேன். இனி உனக்கான அனைத்துமே நான் செய்பவை. உன் அப்பாவாகவும் அம்மாவாகவும் உன்னை கண்ணுக்குள் வைத்து நான் காப்பேன். ஒவ்வொரு நாள் உன் மனதில் எழும் ஒரு அழகான ரூபமாய் நான் உனக்கு காட்சி கொடுப்பேன்.
நீ தினந்தோறும் என்னை நீ கவனிப்பதற்கு முன்பு நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு தினமும் வழி நடத்துவேன். தினமும் என்னை நினைத்து கொண்டு இருக்கையில் உன் மீது எப்படி கோபம் கொள்வேன்? தற்போது நீ இருக்கும் நிலை நான் அறிவேன். உனக்குள் இருக்கும் அகங்காரம், அகந்தை இவற்றை இன்றோடு விட்டுவிடு. உனது மனதிற்குள் நான் இருக்கிறேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து நான் பாதுகாப்பேன். நீ கவலைப்படாதே. உனக்கு ஒரு வடிவம் கொடுத்து அதிலிருந்து வரும் வெளிச்சத்தின் ஒளியைப் போல் நீ பிரகாசமாக இருப்பதற்கு நான் உன்னை வழிநடத்தி என் கைப்பிடித்து அழைத்துச் செல்கிறேன். எப்போது என்னை நீ அழைத்தாலும் நான் வருவேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. அப்பா இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன். நிழலாக எப்போதும் உனக்கு துணையாக வருவேன். நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் காட்சி அளிக்கப் போகிறேன். உனக்காக நான் சீரடியிலிருந்து வருவேன். என் மீது உன் நம்பிக்கை இழந்து விடாதே. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நான் அற்புதத்தை செய்வேன். மனதை அலைப்பாய விடாமல் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டே இரு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து தருகின்றேன். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தும் உனக்கு விரைவில் நடக்கும். கோபத்தை குறைத்துக்கொள். கோபம் கொண்டால் அது உன் காரியத்தை முடித்து விடுமா என்றால் இவ்வுலகில் கோபம் மட்டுமே ஒரே உணர்வாயிருக்கும். கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள். உனக்கு துணையாக நான் உன் சாய்தேவா இருப்பேன். வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் பெற்று தீர்க்கமாக வாழ நினைக்கும் என் குழந்தையே, மன உறுதி இருப்பவர்களிடம்தான் அதற்கான சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. உன் மனம் என்பது நான் வசிக்கும் கோட்டை. அந்த கோட்டையில் என் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட நுழைய முடியாது. என்னை காண வந்த என் பிள்ளையான உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைத்தேன். எதற்கு தெரியுமா? நீ வளரவே இல்லை. உன் மனதளவில் நீ சிறு பிள்ளையாகவே இருக்கிறாய். உனக்கான பக்குவத்தை புகட்ட எனது சீற்றத்தையும் காண்பிக்க வேண்டியதாய் இருக்கிறது. உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன் பல எண்ணங்கள் குதர்க்கமாக எழும். அது ஏன் என்ற கேள்விக்கு விடை கூறுகிறேன், கேள். என் தரிசிக்க வரும் என் பிள்ளையின் மனம் அமைதியாக நிலைப்படும் நிலையில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் இருக்க வேண்டும். என்னை வணங்கினால் உன் கேள்விகளுக்கு நான் பதில் தருகிறேன்.
என்னை தரிசிக்க வரும் என் பிள்ளையின் மனம் அமைதியாக நிலைப்படும் நிலையில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் இருக்க வேண்டும். அதற்குத்தான் என்னை பார்ப்பதற்கு முன் உன் மனதில் எழுந்த எண்ணங்களே அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். தேவையில்லாமல் கண்டதையும் போட்டு உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ துன்பங்களால் வலு இழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடமும் உன் மனம் இடத்திலும் உள்ளே வர நீ எல்லா முயற்சிகளையும் செய்யும். வாழ்க்கையில் மேடுகள் இல்லாத இடமே கிடையாது. அதுதான் உன்னை யார் என்று உனக்கும் உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் அறிமுகப்படுத்தும். எல்லா மரங்களும் சிறிதாகவும் இருப்பதில்லை, பெரிதாகவும் இருப்பதில்லை. சிறியதாய் இருக்கும் மரங்களை பெரிய மரங்களை பார்த்து பிரமிக்குமாம். ஒரு நாள் நான் இப்படி வளர வேண்டும் என்று அதுவும் வளருமாம் பெரிதாக. அதை போலவே சிறிதாக இருக்கும் மரங்கள் அதை எண்ணத்துடன் தான் இருக்கும். நம்மால் முடிந்த அளவுக்கு அதன் வளர்ச்சிக்கு ஒரு துணையாய் அதற்கு நிழல் கொடுப்போம் என்று நினைத்து அவ்வாறு செய்யும். அதை போலவே அந்த மரம் வளர்ந்து மற்ற மரங்களுக்கு தான் பெற்ற உதவியை செய்யும். அவ்வாறு ஒன்றுக்கு ஒன்று உதவி செய்து நாளடைவில் அது ஒரு பசுமையான மரங்களும் பூக்களும் நிறைந்த நந்தவனமாக மாறும். முதலில் வளர்ந்து நின்ற அந்த மரத்திற்கு நாம் வளர வேண்டும் என்ற ஏக்கம் இருந்தது. இதுபோல்தான் எல்லா மரமும் நினைத்து அந்த இடமே ஒரு அழகிய நந்தவனமாக தோன்றியது. முதல் மரம் நாம் வளர்ந்து விட்டோமே, இது போதாதா, வானளாவாக வளர்ந்து நிற்க வேண்டும் என்று நினைத்து இருந்தால் நந்தவனம் தோன்றியிருக்காது. அது தரத்தை பார்க்கவில்லை. தனக்கு கிடைத்த போதுமான வளர்ச்சியில் மனநிறைவு பெற்று தான் இருந்த அந்த பழைய நிலையையும் நினைத்தால்தான் அவற்றால் இப்படி யோசிக்க முடிந்தது. அவற்றைப் போலவே மனிதனும் எண்ணினால் எல்லோரும் வாழும் வாழ்க்கை நந்தவனமாக மாறும். நீ நன்றாக வாழ்வாய். உனக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நிகழ்வுக்கான மாறுதல்களையும் நான் கொண்டு வருவேன். எதற்கும் பயப்படாதே, திகைப்படையாதே. நான் உனக்காக இருக்கிறேன். என் பரிபூரண அருள் உனக்கு எப்போதும் உண்டு. என் வாக்கை, என் பிள்ளைக்கான வாக்கை காப்பாற்ற என்ன வேண்டுமானாலும் நான் செய்வேன். உன்னை என்றும் என் இருதயத்தில் வைத்து வாழ்க்கையின் உயிராய் உன்னை காப்பேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து என்னை மனதில் வை. நான் இருக்கிறேன். உன் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறப் போகிறது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நான் துணையாய் இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் சில நாட்களாக உன்னை மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு தான் வருகிறேன். பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருக்குலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை காண என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு நான் அறிவுறுத்திவிட்டேன்.
ஆனால் நீ திரும்ப திரும்ப அந்த மாயை வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேற முடியாமல் தவிக்கின்றாய். இப்போது உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள். உன் நலனை விரும்பும் உறவுகளாக, அதாவது தாயாக, தந்தையாக, சகோதரனாக, குருவாக, உற்ற தோழனாக நான் இருக்கையில் நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்காக ஏங்க வேண்டும்? உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு. நீ எங்கு தொடங்கும் போதும் எதை தொடங்கும் போதும் அது தெரிந்து நான் உன் அருகில் வந்து விடுவேன். உன்னை விரும்பும் நிரந்தர குருவாக நான் இருப்பேன். உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். இனி எப்படி இருக்க வேண்டும் என்ற முடிவை நீ எடுத்து விட்டாய் அல்லவா? அதையே பின்பற்று. நீ எதற்கும் கலங்க வேண்டியிருக்காது. உனக்கு நலம் மட்டுமே பெருகும், ஜெயமே உண்டாகும். அன்று கஷ்டங்கள் நோக்கி சென்ற உன் வாழ்க்கை பாதை இன்று கஷ்டங்கள் விளங்கும் பாதையாக மாறிவிட்டது. உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகிறது. இனி உனக்கு எல்லாமே வெற்றிதான். நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதையில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே, நிச்சயமாக அப்பா உன்னை கரை சேர்ப்பேன். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. நீ என் பிள்ளை, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ என்னோடு இரு. நாம் இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்போம். என் மீது எல்லா பாரத்தையும் போட்டுவிடு. நான் உனக்காக நான் சுமக்கின்றேன்.